வணக்கம் ஜி கே அஸ்த்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஏப்ரல் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை புதன் இந்நாளிற்கான ராசி கும்பம் இந்நாளிற்கான நட்சத்திரம் சதயம் இரண்டாம் பாதம் இன்றைய திதி ஏகாதசி இன்றைய யோகம் சுப்ரம் இன்றைய கரணம் பவம் இன்றைய ராசி கடகம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் கும்பம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு மீனம் சதயம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் கொப்பாதானம் பூ முடித்தல் பெயர் சூட்டல் முடிவாங்க அன்னபிராசனம் உபநயனம் வித்தியாரம்பம் குதிரை வாங்க தேவதாபிரதிஷ்டை வியாபார கணக்கு முடிக்க பூமிகொள்ள கிரகம் வாங்க தொட்டிலில் குழந்தையை விட யாத்திரை வாஸ்து விட மாடு வாங்க விதை விதைக்க நாமகரணம் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஏப்ரல் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை புதன் சூரியன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்